ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். மிக அருமையான வேதவசனம். முதல் வார்த்தையில கூட என் பிள்ளைகளே என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியாக அன்பு கூற கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் தம்முடைய பிள்ளைகள் எப்படி தேவனிடத்தில் அன்பு கூற க வேண்டும் என்று இங்கு யோவான் புஸ்தகத்தில் மிக அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தையில கூட வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்க வேத வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளிலும் வாசிக்கிறோம், அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது நாவினாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவரை புகழ்ந்து துதித்து ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேவனை துதித்து ஆராதிக்கிறோம். வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்க்கையில வசனத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, வசனத்தை நாம் நாவினால் அறிக்கை செய்வது மாத்திரமல்ல, நாம் எப்படி தேவனிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை நாம் கவனிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை எப்படி அன்பு கூற வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அதை தான் இந்த வேத வசனத்துல நமக்காக இங்கு யோவான் புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தை கூட நாம் தியானிக்கும் போது இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை என்னவென்றால், கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிரியை என்பது ஒரு செயலாக இருக்கிறது. நம் வேத வசனத்தில் ஒரு வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், பொய் சொல்லாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் வைத்துக்கொள்வோம். அந்த பொய் சொல்லாதிருப்பாயாக என்பதை நாம் வசனத்தை நான் இப்பொழுது உங்களுக்காக அறிவித்திருக்கிறேன். அடுத்த நாவினால நான் சொல்லுகிறேன். அது மாத்திரமல்ல, நான் என்னுடைய வாழ்க்கையில பொய் சொல்லாதிருக்கும் போதுதான் அது கிரியையாக இருக்கிறது, அது உண்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இப்படி நாம் ஒவ்வொரு வசனங்களையும் எப்படியாக நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் போது தேவனிடத்துல உண்மையான அன்பு, மெய்யான அன்பை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம் என்று அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இங்கு எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை என் பிள்ளைகளே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால ஒவ்வொரு வசனத்தையும் நாம் வாசிக்கும் போது, நம்முடைய நாவினால வாசிக்கும் போது அந்த வார்த்தைகளை வாசித்து நாம் மறந்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்த வேண்டும், வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்தும் போது தேவனிடத்துல நீங்கள் அன்பு கூறுகிறீர்கள். தேவனுடைய அன்பு நம்மள நிலைத்திருக்கிறது, நாம் அவரை நிலைத்திருக்கிறோம். நாம் நிலைத்திருக்கும் போதுதான் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும் என்று யோவான் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற பிரகாரம் தேவனிடத்தில் அன்பு வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், பிள்ளைகளே என்று இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். வசனத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, கேட்பது மாத்திரமல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் நாம் வாழும்போது மெய்யாகவே தேவனை நீங்கள் நேசிக்கிறீர்கள், தேவன் உங்களை நேசிக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றிருக்கும் போதுதான் தேவனோடு ஒரு இணைக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனோடு உள்ள ஐக்கியமான வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, தேவனோடு கூட நாம் ஒவ்வொரு நாளிலும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது கிரியினாலும் உண்மையினாலும் தேவனிடத்தில் அன்பு கூறும்போது அது மின் மெய்யான அன்பாக இருக்கிறது, உண்மையுள்ள அன்பாக இருக்கிறது. தேவனிடத்துல நாம் உண்மையாய் அன்பு கூறுவோம். கிரியைகளினாலே அவர் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து இன்னும் அதிகமாக அவரை அறிந்து கொள்வோம், அவரை போல மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளே என்று அழைக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிறகு நாங்கள் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால நாங்கள் கிரியைகளினாலும் உண்மையினாலும் இடத்துல அன்பு கூறும்படியான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. நாவினால் அல்ல, வசனத்தினால் அல்ல, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் சொல்லுகிற வார்த்தை, இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை நாங்கள் கீழ்ப்படிந்து கிரியைகளினாலே நாங்கள் உம்மிடத்தில் அன்பு கூற, உண்மையினால் உம்மிடத்தில் அன்பு கூற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.